ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க, நந்து சாய் பூட்டிக்கோடைய Saree review தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ வந்து ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். இந்த Saree நான் ஆர்டர் பண்ணி ஒன் வீக் ஆகிடுச்சுங்க. நான் ஒன் வீக் ஆர்டர் பண்ணி ஒன் வீக் ஆச்சு. பட் அவங்ககிட்டேருந்து எனக்கு எந்த மெசேஜும் வரல. எனக்கு ஒரே டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. என்னடா இது எந்த மெசேஜுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காண்டாக்ட் நம்பரும் இல்லை. ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட்டில் தான் போய் ஆர்டர் போட்டேன். ஸோ செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஓகேங்களா? Seven hundred rupees plus hundred rupees வந்து shipping charge, eight hundred rupees இந்த Saree ஓகேங்களா? பார்க்கும்போது வேறு லெவலில் வந்துருந்தது அவங்க வீடியோவில் ஓகேங்களா? பட் வாங்கின பிறகு தான் தெரிஞ்சுது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. வெரி வெரி ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருந்தது ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி லக்ஷ்மி பூட்டிக்கோடைய Saree பற்றி ரிவ்யூ போட்டிருந்தேன். அவங்களும் அப்படி தான் இருந்தது. ஸோ இவங்களும் வந்து இப்படி தான் வந்து பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இந்த பொட்டிக்லாம் ஏன் இப்படி வந்து பண்ணுறாங்கன்னே எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைங்க ஓகேங்களா? ஸோ ஒரு Saree வாங்கி நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அடுத்த Saree வந்து வாங்க போகிறோம் ஓகேங்களா? மக்கள் எல்லாருமே வந்து வாங்குறது கலருக்காக தான். இந்த Saree பார்த்தீங்கன்னா எட்நூறுபாக்கு வந்து வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக வாங்க முடியாதுங்க ஓகேங்களா? ஏன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான். பூனம் Saree எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. இது வந்து ஃபாயில் பிரிண்ட் தான். இது எல்லாமே வந்து ஒரே ஒரு துவைச்சு ஒரே ஒரு வாஷ்லேயே வந்து போயிடும் ஓகேங்களா? ஸோ அப்புறம் ஏங்க வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாமே கலருக்காக தான் வாங்குறது. அது மட்டும் இல்லாத நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, Nandhusai boutique பற்றி போடுங்க, அவங்களுடைய Saree வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் ரிவ்யூ பண்ணலான்றதுக்காக தான் நான் வந்து வாங்கினேன். ஸோ எனக்கு பிடிச்சிருந்தா நான் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தான் சொல்வேன். என்னோட ஜென்யூன் ரிவ்யூ தான் இது ஓகேங்களா? எனக்கு Nandhusai boutique யாருன்னு தெரியாது, Lakshmi boutique யாருன்னு தெரியாதுங்க ஓகேங்களா? அவங்களுக்கும் எனக்கும் எந்த பகையும் கிடையாது ஓகேங்களா? ஸோ ஒரு லேடிஸ் வந்து இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாவே அது நமக்கு நமக்கும் ஒரு பெருமை தான். நம்ம ஒரு பெண்ணாக இருக்கிறதால இன்னொரு பெண் வந்து வளர்ச்சி அடைகிறது நிச்சயமாக எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். பட் வந்து இந்த மாதிரி வந்து வளர்ச்சி அடையிறது வந்து ரொம்ப ரொம்ப ராங்காக இருக்குங்க ஓகேங்களா? ஸோ ஏன்னு கேட்குறேன், ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா சாரியை நீங்கள் எட்நூறுபாக்கு சேல் பண்ணுறீங்க ஓகே. நீங்கள் வைக்கிறது மார்ஜின் வந்து உங்களுடைய பிஸ்னஸ்க்காக நீங்கள் வைக்கிறீங்க, லாபம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது, உண்மைதான் ஓகேங்களா? ஸோ இதோட ப்ளவுஸ் பிட்டு பாருங்களேன், ஏதாவது வேலைக்கு ஆகுமா பாருங்கள். அது தைச்சாலும் வேஸ்ட்டு தான். லைனிங் கொடுத்து தான் தைக்கணும். அப்படி கொடுத்து நம்ம தைச்சாலும் செம்ம வேஸ்ட்டுங்க. அப்படியே கறி துணி மாதிரி இருக்குது. நான் தம்ப்ளைனில் சொன்ன மாதிரி கறி துணியாக புடவையானே தெரில. அந்த அளவுக்கு ஒரு பிட்டை வந்து அப்படியே வந்து அந்த ஜாக்கெட் பிட்டை வந்து அதில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க ஓகேங்களா? ஸோ இவங்களை நம்ம எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, இது எப்படி ரிட்டர்ன் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியலங்க. ரிட்டர்ன் பண்ணுற ஆப்ஷனே அவங்க வந்து கொடுக்கல ஓகேங்களா? ஆனால் சாரியில் பார்த்தீங்கன்னா பெண்ணில் வந்து எழுதியிருந்தாங்க, உங்களுடைய ஓப்பனிங் வீடியோ மஸ்ட்டு அப்படின்னு. ஓகே, நான் வீடியோ எடுத்துட்டேன். யாருக்கு சென்ட் பண்ணுறது? நம்பர் கிடையாது. நம்பருக்கு நம்ம அவங்களுடைய வீடியோவில் போய் பார்த்தா சில நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நம்ம சென்ட் பண்ணாலும் அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணாலும் எந்தவித ரிப்ளேவும் கிடையாது. இவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு சாரியை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க, எந்தவித அட்ரஸும் இல்லாமல். சரிங்க, நீங்கள் வந்து நல்ல ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்ப வேண்டியது தானே. ஏன் அட்ரஸ் மென்ஷன் பண்ண மாட்டேறீங்க? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃபாயில் பிரிண்ட்டு.
இதெல்லாம் வந்து கையில் சொரன்னாவே அப்படியே வந்து வந்துடுது. ஓகேங்களா? தயவு செஞ்சு ஏமாறாதீங்கன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நீங்கள் ஏங்க ஏமாந்தீங்கன்னு என்ன ரிட்டன் நீங்கள் கேட்கலாம். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சாரீலாம் நான் வந்து வாங்கி ரிவ்யூ வந்து போடுறேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இது எட்நூறுரூவா தாழுமாங்க? கண்டிப்பாக தாழவே தாழாது. சரி, இந்த சாரியை நான் போய் மீஷோவில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீஷோ ஆப்பில் போய் இந்த saree அப்படின்னு நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். பயங்கர ஷாக்கிங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாக்கே இந்த saree வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ மக்கள் பயங்கரமாக வந்து ஏமாந்துட்டுருக்கோம் அப்படின்றது எனக்கு இப்போ வந்து புரியுதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சேம் அதே saree தான். ஓகேங்களா? ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. இதுவே நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணி வந்து வாங்குனீங்கன்னா வெறும் முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி முப்பது ரூபாயிலே முடிக்கலாம். இதை வந்து எட்நூறுபாக்கு மக்களுக்கு வந்து விற்கிறாங்க. சரிங்க, நீங்கள் விற்கிறீங்க ஓகே, மார்ஜின் வைக்கிறீங்க ஓகே, உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக உங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு லாபம் வேணும், எல்லாமே ஓகே தாங்க. அதுக்குன்னு ஒரு இரநூறுபா அதிகமாக வச்சு விற்கலாம். ஓகேங்களா? அதுக்குன்னு இவ்வளோ பணமாங்க? பகல் கொள்ளையாக இருக்குது இதெல்லாம். ஓகேங்களா? பாதிக்கு பாதி பணம் கூட கிடையாது, அதுக்கு மேலேயும். ஓகேவா? ஸோ பாதிக்கு பாதி பணம் எழுநூறுபா தான். அது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோட எட்நூறுபா. எட்நூறுபாக்கு இந்த மாதிரி சாரியை வந்து தலையில் கட்டுறீங்க. சரி, ரிட்டன் அனுப்பலான்னு பார்த்தாலும் ரிட்டனுக்கும் எங்களுக்கு எந்த வித ஆப்ஷனும் வந்து கிடையாது. ஓகேங்களா? கொடுத்தா கொடுத்தது தான், நீங்கள் ரிட்டன் எடுக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னு கேட்குறேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணணுமா? ஏன் இப்படி வந்து கெட்ட பேர் வாங்கினா எப்படி உங்களுக்கு அடுத்த saree வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம்? இந்த மாதிரி இந்த மாதிரி saree நீங்கள் அனுப்பும்போது ரிட்டன் நம்ம எப்படி ரிட்டனும் போட முடியல.
எதுக்கு நீங்கள்லாம் Boutique நடத்துகிறீங்கன்னே தெரிலங்க. ஏன் இப்படி?
ஃபுல்லாக வந்து நீங்கள் லைட்டிங் லைட் செட் பண்ணி அதுக்கேற்ற ஜுவல்ஸ் போட்டு அழகாக மேக்கப் போட்டு நீங்கள் வந்து அந்த சாரியை வந்து காமிக்கிறீங்க. என்ன மாதிரி இருக்க மக்களும் வந்து ஏமாறுறோம். ஸோ எங்கள் நாங்களும் வாங்கணும், நாங்களும் அழகாக இருக்கணும்னு நினச்சி தான் இதெல்லாம் வந்து வாங்குகிறோம். ஸோ பார்த்தா இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்போஸ் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனிமேலாவது மார்ஜின் ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. இந்த குவாலிட்டிக்கு எவ்வளோ ரேட்டோ அதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க, அதுக்குன்னு இவ்வளோ அமௌண்ட் வைக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு பொட்டிக்லலாம் யாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. மீஷோ, அமேசான் அந்த மாதிரி இருக்க ஆப்பில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. அழகாக வந்து ரிட்டன் வந்து ஆப்ஷன் வந்து இருக்கும். நமக்கு தேவைன்னா வச்சுப்போம், ஏழு நாளில் ரிட்டன் வந்து அனுப்பிடுவோம். ஓகேங்களா? உடனே அக்கௌண்ட்டில் வந்து காசை போட்டுருவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பொட்டிக்லலாம் யாருமே வந்து வாங்காதீங்க. செம்ம வேஸ்ட்டுங்க. இந்த பொட்டிக்கும் வந்து வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? நான் Boutique வீடியோ வந்து அடிக்கடி போட்டுக்கிட்டே இருப்பேன். இனிமேல் போடாமலாம் இருக்க மாட்டேன். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைன்றதுக்காக தான் நான் வந்து இந்த பொட்டிக்கும் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ பொட்டிக்குன்ற பேரில் மக்களை வந்து நல்லா வந்து ஏமாத்துறாங்க. ஓகேங்களா? அது ஏன் தான் வந்து எப்படி தான் அவங்களுக்கு ஏமாற்ற மனசு வருதுன்னே எனக்கு தெரியல. ஸோ கடவுள் தான் அவங்களுக்கு வந்து சரியான ஒரு வழியை வந்து காமிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் இன்னொரு பயனுள்ள வீடியோட வரேன். Bye bye friends, thank you.